الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم لأماناتهم وعهدهم راعون. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்வை அடிவற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இவ்வுலகத்திலே உண்டான முக்மீனான முஸ்லிமான நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. வாழும் காலமெல்லாம் அவனை வணங்கி வழிபட்டு வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வரலாற்றிலே நான்கு ஹலீஃபாக்களில் மிக முக்கியமான ஹலீஃபா ஹஜ்ரத் உமர் ரதியல்லாஹ். ஒரு நாள் பைத்துல் மாலுடைய கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்தார்கள். உலகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பல்வேறு நல்ல வழிகாட்டுதல்களை தந்தவர்கள் உமர் ரதியல்லாஹ். ஒவ்வொரு மாத இறுதியிலும் பைத்துல் மாலுடைய கணக்கை சரிபார்ப்பார்கள். அப்புறம் பைத்துல் மாலில் இருக்கிற மொத்த ஒட்டகம் எவ்வளவுன்னு கேட்டாங்க. ஒட்டகத்தின் எண்ணிக்கை சொல்லப்பட்டது. எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்டுங்கன்னாங்க. ஒரு மக்ரிபுடைய நேரம் அது. ஒட்டக மேய்ப்பாளர்கள் கொண்டு வந்து காட்டினாங்க. எல்லாத்தையும் சரி பார்த்த பிறகு ஒரு ஒட்டகத்தை காணோம். முப்பதுனா இருபத்தி ஒம்பது இருக்குது, ஒன்றை காணோம். ஒரு ஒட்டகம் எங்கப்பான்னு கேட்டாங்க. அது நாங்கள் தேடி பிடிக்கும்போது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, காட்டில் தான் நிற்கும், காலையில் கூட நம்ம கொண்டு வந்து காட்டலாம் என்று பணியாளர்கள் சொன்னார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இல்லை, கணக்கு பார்க்கிற நான் அந்த ஒட்டகத்தை கண்கூடாக இப்போ பார்த்து பதிவு செய்யணும். நீங்கள் கொண்டு வரீங்களா, நான் போட்டுமா? தயங்கினார்கள் பணியாளர்கள். உமர் உமர் ரலியல்லாஹு பேனாவையும் நோட்டையும் அங்கே வைத்துவிட்டு காட்டுக்குள்ளே புறப்பட்டார்கள். அப்போது பணியாளர்கள் சொன்னார்கள், நாங்கள் போய்க்கிறோம் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, அந்த பொறுப்பை முறையாக நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்றாவிட்டால் அது குறித்து நான் கேள்வி கேட்கப்படுவேன். நாளை மறுமையில் அல்லாஹுடைய தர்பாரிலே இந்த பாவத்திற்கான சுமையை நீங்கள் சுமப்பீர்களா? அல்லாஹ் என்னை தானே சுமக்க சொல்லுவான், எனவே நானே தேடி கொண்டு வருகிறேன் என்று அந்த ஒட்டகத்தை கண்டுபிடித்து கொண்டு வந்து மஸ்ஜிதுன் நபவியின் வளாகத்திலே நிறுத்தினார்கள். என்ன அடிப்படை என்றால், நான் பொறுப்புதாரி, அந்த பொறுப்பு குறித்து நான் கேட்கப்படுவேன். மௌத்து நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும். உமர் ரலியல்லாஹு ஒரு கை சேதப்பட்டார்கள். என்ன கை சேதம்னா, இஸ்லாமிய யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிற போது பல நூறு விதவைகள் மதீனாவிலே இருக்கிறார்கள். இந்த மதீனாவில் வாழ்கிற விதவைகளுக்கான மறுவாழ்வுக்கு என்ன செய்வது, இது குறித்து ஒரு யோசனையை சொல்லாமல் நாம் மரணிக்கிறோமே என்று நீண்ட நேரம் அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தார்கள் என்று வரலாறுகள் சொல்லுகிறது. ஃபுராத் நதி கரை ஓரத்தில் ஒரு ஆடு அடிக்கப்படுமானால், அது பாதிக்கப்படுமானால் அது குறித்து நான் கேள்வி கேட்கப்படுவேன் என்பதுதான் பொறுப்பு என்பதற்கான அடையாளம். இது எங்கிருந்து கற்றார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தான் இந்த சஹாபிய பெருமக்கள் தங்களுடைய பொறுப்புகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற பண்பை படித்து கொண்டார்கள். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இது அல்லாஹ்வுடைய கடமை. அதை தாண்டி ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கையில், ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் குரானிய பண்புகளாக பல இருக்கிறது. அதையும் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், கத் அஃலஹல் முஃமினூன், முஸ்லீம்கள் வெற்றி பெற்றார்கள். எத்தகைய முஸ்லீம்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், தொழுதா பயபக்தியா நின்று தொழுவாங்க. அதை மட்டும் அல்லாஹ் சொல்லல, அடுத்து சொல்லுகிறான் அல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராவூன். அவங்கள்ட்ட ஒரு அமானிதம் இருக்குதுன்னு சொன்னா, அவங்கள்ட்ட யாரும் ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதை முறையாக கடைபிடிப்பார்கள். அந்த முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, இன்னொன்று அடியார்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய உலகியல் பண்பு. இந்த இரண்டையும் சேர்த்ததுதான் இஸ்லாம். தொழுகைக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், இன்ன பிற வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய பண்புகளிலும் நாம் அந்த முக்கியத்துவத்தை தர வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு விருந்து கொடுத்தார்கள். அவர் வந்து சாப்பிட்டார். இரவு தங்க சொன்னார்கள். அறையை காட்டினார்கள். இங்கே தங்கியிருங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. காலையில் வந்து பார்த்தா அந்த அறை நிறைய மலம் கிடக்கிறது. இரவில் அவருக்கு ஏதோ ஒரு உபாதை ஏற்பட்டு விட்டது. அவர் மலத்தை கழித்து விட்டார். காலையில் விடிந்தும் விடியாததுமாக அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டார். ரசூலுல்லாஹ் காலையில் வந்து விருந்தாளியை பார்க்க வந்தால் வீடு இப்படி இருக்கு, இங்கே என்ன சொல்லணும், சாப்பாடு கொடுத்தா இந்த மாதிரி தான் அநியாயம் பண்ணிட்டு போகிறதா அப்படி யோசிக்கல ரசூலுல்லாஹ். இது என்னுடைய கடமைகளில் கொஞ்சம் சிலது தவறு நடந்திருக்கு, உணவுல என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவ்வளோ அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவர் நைட்டு எங்கே போகணும்னாலும் சொல்லியிருக்கணும். நம்ம சொல்லாமல் போயிட்டோம். அவர் பாவம் என்ன கஷ்டப்பட்டாருன்னு தெரியல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலத்தை தன் கரங்களால் சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
அவர் போனவர், ஓடி போனவர் வாளை விட்டுட்டு போயிட்டார். உடை வாள் அங்கே கழட்டி வச்சுட்டு போயிட்டார். விலை கொஞ்சம் கூட. அதை வாளை எடுக்கிறதுக்காக மொல்லமாக அவர் வந்தார். ரசூலுல்லாவுடைய இந்த காட்சி அவர் பார்க்கிறார். ரசூலுல்லா தன் மீது பொறுப்பை சாட்டிக் கொள்கிற இந்த பண்பை பார்க்கிறார். அவர் நோக்கமே என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி பண்ணிட்டு போகிறது தான் வந்திருந்திருக்கார். ரசூலுல்லாவுடைய இந்த செயலை பார்த்து விட்டு அவர் இஸ்லாத்தை தழுவினார் என்கின்ற இந்த வரலாற்று நிகழ்ச்சிக்கு பின்னணியிலே நம்மிடத்திலே நம்முடைய கடமைகள் குறித்து நாம் யோசிக்க வேண்டும். இஸ்லாத்தில் பல்வேறு பண்புகள் இருக்கிறது, ஈமானிய பண்புகள். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, பார்த்தோம், சாட்சி சொல்ல வாங்கன்னா அக்கிம் ஷஹாதத்தில் இல்லா, அல்லாவுக்காக வேண்டி அந்த சாட்சியை போய் சொல்லுங்க. ஹைரு ஷஹாதா, சிறந்த சாட்சி எது தெரியுமா? கூப்பிடாம போகணும். சாட்சி சொல்ல அழைக்கப்பட்டால் அந்த சாட்சி போய் சொல்லுவது என்பது இஸ்லாமிய கடமை. ஒரு அமானிதம் தரப்பட்டிருக்கிறது, அந்த அமானிதத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லப்பட்டால் அந்த அமானிதம் நிறைவேற்றப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா லுய்யால் அமானா ஃபன்ததிரி ஷா சாஆ, அமானிதங்கள் மோசடி செய்யப்பட்டால் கியாமத்து நாளை எதிர்பாருங்கள் என்றார்கள். என்ன அமானிதம்? ஒவ்வொருவருக்கும் ஒரு அமானிதம் இருக்கிறது. இன்றைக்கு ஜனநாயக கடமை தேர்தல் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய கடமையிலும் கூட ஷஹாதா என்ப என்ற அடிப்படையிலே வாக்கு செலுத்த நாம் போவது நம் மீதுள்ள கடமை. அமானிதத்தை கொடுத்திருக்கிறான், அந்த அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் அந்த வாக்கு சாவடிக்கு செல்வது நம் மீதுள்ள கடமை. அமை யஷ்ஃபா ஷஃபாத்தன், ஒருவருக்கு யாராவது பரிந்துரை செய்தால் அவர் என்னென்ன நல்ல செயல் செய்கிறாரோ அதற்கெல்லாம் கூலி உங்களுக்கும் கிடைக்கும். சிபாரிசு செய்யுதல் என்ற அடிப்படையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த அடிப்படையிலும் நாம் வாக்கு செலுத்த செல்வது நம் மீதுள்ள கடமை. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அமானிதங்கள் வீணடிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் நம்முடைய ஓட்டுக்கள் மிக சரியாக போய் அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் முன்வர வேண்டும். புள்ளி விவரங்கள் சொல்கிறது, இஸ்லாமிய சமூகத்தில் பதிவாகக்கூடிய ஓட்டு ஐம்பத்தஞ்சு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் ஓட்டு போட போகிறதில்லை என்று சொல்கிறார்கள். நாம் அரசியல் பேசவில்லை, அதற்கான நேரம் முடிந்து போய்விட்டது. நம்முடைய கடமைகளை போய் நாம் செய்ய வேண்டும் என்கின்ற மார்க்க அடிப்படையிலான அறைகூவல் தான் இது. வயது முதிர்ந்தவர்களோ எல்லோருமான அந்த கடமைகளை நாம் செய்வதற்கு இந்த நேரத்திலே நாம் முன்வர வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சிபாரிசு செய்வதை, ஷஃபாத்து செய்வதை, அமானிதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அவரவர்கள் தங்களுடைய வாழ்நாளுக்கு சமுதாய கடமைகளாக பல்வேறு பொறுப்புகளை எடுத்துக்கொள்வதிலே இது போன்ற விஷயங்களை மார்க்கத்தின் அடிப்படைகளாகவே விளக்கினார்கள்.
எனவே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை நாம் முழுமையாக கடைபிடிப்பதற்கு முன்வர வேண்டும். மார்க்க சட்டங்களை தாண்டி ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நற்பண்புகள் தான் இஸ்லாத்தை சாட்சி சொல்வதாக, இஸ்லாத்தை அடைய நமக்கு அறிமுகப்படுத்துவதாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே பல்வேறு பண்புகளை அந்த மக்களுக்கு மத்தியிலே போதித்தார்கள். தொழுகை மட்டுமல்ல, நோன்பை மட்டுமல்ல, ஒரு மூமின் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு பண்புகள். ரசூலுல்லாஹ் காலத்தில் சுமாமான்னு ஒருத்தர் இருந்தார். யமாமா என்ற நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய சுமாமா. அவர் இஸ்லாத்துக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தார், இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தார். ஏன் சஹாபிகளை அவர் ஊர் பக்கம் நடந்து போனால் கொன்னுருவார், கொலைப்பழிகள் அவர் மீது, கொலை குற்றச்சாட்டுகள் இருந்தன. பெரிய அளவிற்கு மதினாவுக்கு இஸ்லாமிய அரசுக்கு அவர் தொல்லை கொடுத்துட்டு இருந்தார். அவரை பிடிச்சிட்டாங்க ஒரு நாள். ரசூலுல்லாட்ட கேட்டாங்க என்ன செய்யலான்னு. ரசூலுல்லா ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான் சொன்னாங்க, அவர் பள்ளிவாசலை கட்டி வைங்கன்னு சொன்னாங்க. மூன்று நாட்கள் கட்டி வைத்தார்கள். மூன்று நாட்கள் முஸ்லிம்களின் வாழ்க்கையை அவர் பார்க்கிறார். தொழுகிறாங்க, ஒன்று கூடி அமர்கிறார்கள். தொழுக வர்றது நோக்கமே ஜமாத்தா தொழுகிறதுடைய நோக்கமே என்னன்னு கேட்டால், வீட்டில் தொழுதாலும் தொழுகை நிறைவேறும் தானே. ஏன் ஜமாத்தாக கூட்டாக தொழுகிறோம் என்றால், சமுதாய பிரச்சனைகள், யார் யாருக்கு என்னென்ன சூழ்நிலைகள் இருக்கிறது என்றெல்லாம் அறிமுகம் அங்கே கிடைத்து விடுகிறது. உடனே அவர்கள் புறப்பட்டு போய் உதவி செய்ய புறப்படுகிறார்கள். அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நேர்த்தியை பார்த்தார். மூன்று நாட்கள் கடக்கிறது, அவர் அவிழ்த்து விடப்பட்டார். அவர் ஊருக்கு போயிடுவார்னு தான் நினச்சாங்க. அவர் போய் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தார். என் உடலை சுத்தப்படுத்தி விட்டேன், என் உள்ளத்தை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள் என்று அவர் கலிமா சொல்லுகிறார். உலகத்திலே வாழ்கிற மனிதர்களில் உங்கள் முகம் எனக்கு ரொம்ப கடினமான முகமாக இருந்தது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை பார்த்த பிறகு நான் முடிவெடுத்து விட்டேன், உலகத்தில் இருக்கிற முகங்களில் உங்கள் முகம் பிரகாசமானது என்று அவர் இஸ்லாத்துக்குள்ளே தழுவினார் என்று பார்க்கிறோம். மூணு நாள் பள்ளிவாசலில் கட்டி வச்சா முஸ்லீம் ஆயிடுவாங்க. மூணு நாள் இஸ்லாமிய வாழ்க்கையை பார்த்தால் அவர் இஸ்லாத்தை தழுவுவார். இன்னைக்கு பள்ளிவாசலில் யாரையும் கொண்டு வந்து மூணு நாள் வைப்போம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்துக்கு சாட்சி சொல்வதாக இருக்கிறதா? நம்முடைய செயல்பாடுகள் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவதாக இருக்கிறதா? அவர் பாய், அவர் கடையில் வாங்கினா விலை கரெக்டாக இருக்கும், பொருள் நியாயமாக இருக்கும் என்று தமிழகத்தில் பதியப்பட்ட வரலாறுகள். தேடிப்போய் இஸ்லாமியர்களை, அவர்களுடைய நல்ல ஒழுக்கங்களை, அவருடைய ஞான நாணயங்களை உலக மக்கள் பறைசாற்றி கொண்டிருந்தார்கள். ட்ரெயினில் உட்காந்துருந்தா பாய் ஒருத்தர் இருக்கார், பரவாயில்ல கொண்டுங்க, அமைதியாக பிரச்சனை இல்லாமல் போவார்கள் என்று யோசிக்கின்ற சிந்தனையோட்டம் தமிழகத்திலே இருந்தது.
இன்றைக்கு தாடி தொப்பிகள் சமுதாயத்தின் அடையாளங்களாக, சமுதாய ம நல்லிணக்கத்திற்கு உதாரணங்களாக, மனிதநேயத்தின் அடையாளங்களாக இருக்கின்றனவா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதை பறைசாற்றுவது நம் மீது இருக்கக்கூடிய தலையான கடமையாக இருக்கின்றன. அல்லாஹு சுபஹானஹு தாலா மார்க்கத்தின் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவாக செய்வதற்கும் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பரிபூர்ணப்படுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கையும் நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.